சட்டப்பேரவை முதலமைச்சர் கொண்டு வந்த கச்சத்தீவு மீட்பு தொடர்பான தனி தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியுள்ளது. சட்டப்பேரவையின் முதல்வர் தீர்மானத்திற்கு அதிமுக, பாஜக, பாமக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளும் ஆதரவு தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சட்டப்பேரவையில் முதலமைச்சர் கொண்டு வந்த கச்சத்தீவு மீட்பு தொடர்பான தனி தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியுள்ளது. முதலமைச்சர் கொண்டு வந்த இந்த தீர்மானத்திற்கு அதிமுக, பாஜக, பாமக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் ஆதரவு தெரிவித்த அனைத்து கட்சிகளுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நன்றி தெரிவித்துள்ளார். கூடுதல் விவர செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தற்பொழுது கச்சத்தீவு மீட்பு தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கச்சத்தீவை மீட்பது தொடர்பாக தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் தமிழ்நாடு முதலமைச்சர் தனி தீர்மானம் கொண்டு வந்த நிலையில் அந்த தீர்மானம் சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் தீர்மானத்தின் மீது தமிழ்நாட்டு மக்களின் பாரம்பரிய மீன்பிடி உரிமைகளை நிலைநாட்டிடவும், இலங்கை கடற்படையினரால் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்படும் அனைத்து இன்னல்களை போக்கிடவும், கச்சத்தீவை மீண்டும் பெறுவதே நிரந்தர தீர்வாக அமையும் எனவும், இதனை கருத்தில் கொண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்து கச்சத்தீவை திரும்ப பெறுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் எனவும், அரசு முறை பயணமாக இலங்கை செல்லக்கூடிய பிரதமர் இலங்கை அரசுடன் பேசி அந்நாட்டு சிறையில் வாடும் மீனவர்களையும் மீன்பிடி படகுகளையும் நல்லெண்ண அடிப்படையில் விடுதலை செய்து மீட்டு கொண்டு வர வேண்டும் என இந்த பேரவை ஒருமனதாக வலியுறுத்துவதாக தமிழ்நாடு முதலமைச்சர் தீர்மானம் கொண்டு வந்து பேசினார். இந்த தீர்மானத்தின் மீது ஒவ்வொரு சட்டமன்ற கட்சிகளின் சார்பிலும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசினார்கள். அனைத்து கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களும் ஆதரவு தெரிவித்த நிலையில் கச்சத்தீவு மீட்பது தொடர்பாக முதலமைச்சர் கொண்டு வந்த அரசினர் தீர்மானம் சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானத்திற்கு ஆதரவு தெரிவித்த அனைவருக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் நன்றி தெரிவித்துக் கொண்டார். அது மட்டுமல்லாமல் பாஜக, அதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் கச்சத்தீவு மீட்பு தீர்மானத்திற்கு தன்னுடைய ஆதரவு தெரிவித்த நிலையில் சட்டப்பேரவையில் இந்த தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
நந்தினி, தகவலுக்கு நன்றி.
முக்கிய செய்தி, சட்டப்பேரவையில் முதலமைச்சர் கொண்டு வந்த கச்சத்தீவு மீட்பு தீர்மானத்திற்கு பாஜக ஆதரவு தெரிவித்துள்ளது. கச்சத்தீவு தீர்மானத்தை அண்ணாமலை விமர்சித்திருந்த நிலையில் பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் ஆதரவு தெரிவித்திருக்கிறார். சட்டப்பேரவையில் முதலமைச்சர் கொண்டு வந்த கச்சத்தீவு மீட்பு தீர்மானத்திற்கு பாஜக ஆதரவு தெரிவித்துள்ளது. சற்று நேரத்திற்கு முன்பு கச்சத்தீவு தீர்மானத்தை அண்ணாமலை விமர்சித்திருந்த நிலையில் தற்போது பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் ஆதரவு தெரிவித்துள்ளார். கச்சத்தீவை மீட்க வலியுறுத்தி சட்டப்பேரவையில் இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தீர்மானம் ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார். இந்த தீர்மானத்திற்கு பாஜக ஆதரவு தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விவரங்கள்.
வணக்கம். கச்சத்தீவு மீட்பது தொடர்பாக சட்டப்பேரவையில் தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்திற்கு பாஜக ஆதரவு தெரிவித்திருக்கிறது. தீர்மானத்தின் மீது உரையாற்றிய முதலமைச்சர், எத்தனை அரசியல் நிலைமைகள் மாறினாலும் தமிழ்நாட்டை சார்ந்த இந்திய மீனவர்கள் தாக்கப்படுவது மட்டும் இன்னமும் மாறாமல் இருப்பதாகவும், மீன்பிடிக்க செல்லும் போது தொடர்ந்து படகுகள் இலங்கை அரசாங்கத்தால் பறிமுதல் செய்யப்பட்டு வருவதாகவும் கூறினார். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டு மக்கள் எதிர்ப்பை பிரதமருக்கு தெரிவிக்க நான் சுட்டிக்காட்ட விரும்புவதாகவும் குறிப்பிட்டார். கச்சத்தீவை மீட்டெடுப்பதுதான் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு நிரந்தர தீர்வாக அமையும் எனவும், எனவே இந்த சட்டமன்றத்தில் இதற்கென தனி தீர்மானத்தை முன்மொழிவதாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் குறிப்பிட்டு பேசினார். இதற்கு அனைத்து கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ச்சியாக பேசி வரக்கூடிய நிலையில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் தரப்பில் முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்திற்கு ஆதரவு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து சட்டப்பேரவையில் வானதி சீனிவாசன் உரையாற்றிய போது மீனவர்களின் நலன் குறித்து பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்கள் கருத்துக்களை தெரிவித்திருப்பதாகவும், மீனவர்களுக்கென தனி அமைச்சகத்தை கொண்டு வந்தது பிரதமர் தான் எனவும் குறிப்பிட்டிருந்தார். பாஜக ஆரம்பத்தில் இருந்தே கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது தவறுதான் என தெரிவித்து வருவதாக கூறிய அவர், ஆட்சியில் இருந்தபோது கூட்டணியில் இருந்த போதெல்லாம் இதனை தவற விட்டுவிட்டு ஆட்சியில் இல்லாத போது பேசுகிறார்கள் என்ற எண்ணம் தனக்கு இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பிரதமர் இதை சாத்தியமாக்க இயலும் என்கிற நம்பிக்கை தங்களுக்கு உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் பிரதமர் நிச்சயமாக மக்களின் மீது அக்கறை கொண்டு பதினைந்து நாட்களுக்குள் மீனவ பிரதிநிதிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டதாகவும் அவர் குறிப்பிட்டதோடு, கச்சத்தீவை மீட்டெடுப்பது தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் சட்டப்பேரவையில் கொண்டு வந்த தீர்மானத்திற்கு பாஜக ஆதரவு தெரிவித்திருப்பதாகவும் வானதி சீனிவாசன் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில்தான் கச்சத்தீவு தொடர்பாக தனி தீர்மானத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வந்த நிலையில் அந்த தீர்மானத்திற்கு பாஜக ஆதரவு தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி நந்தினி.